தேனு நல்லா சாப்பிடு தேனு, இப்படியே வாந்தி வர மாதிரி தான் இருக்கும். அதுக்குன்னு எத்தனை நாள் நீ சாப்பிடாமே இருப்ப? வெண்ணி, எனக்கு நல்லா பசிக்குது, ஆனால் சாப்பிட்டா வாந்தி வர மாதிரி இருக்கு. நான் என்னதான் பண்ணுறது? சொன்னாலும் அவர் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாரு. ம், அவங்களுக்கு என்ன தெரியும் சொல்ல பார்க்கலாம். நம்மளோட கஷ்டம் நம்மளுக்கு. ஆனாலும் பாவம் இல்லை, நீ குழந்தைக்காகவாவது ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். சரிடி. கொழுந்தனார் வண்டி வர சத்தம் கேட்குது. கனியை கூட்டிட்டு வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ம், அதெல்லாம் சஞ்சய் நம்மளை கூட்டிட்டு வர சொன்னாதான் மறந்துடுவாரு. ஆனா கனினா உடனே பறந்துட்டு போயிடுவாரு. அவ்வளோ பயம் கனியை பார்த்து. ஏண்டி சிரிக்கிற? ஏன் கொழுந்தனாருக்கு பயமா? நீ வேணா பாரேன் இப்போ. என் கொழுந்தனாரு யாரை கண்டு பயப்பட மாட்டாரு. ஓஹோ, அப்படி சொல்றியா நீ? இரு வரட்டும் பார்க்கலாம். ம், இதோ கனியே வந்துட்டா. கனி வா. எங்க கொழுந்தனார காணோம்? இல்ல உன் தங்கச்சி வந்திருக்கனே, எப்படி இருக்க, என்ன பண்ற, வேலையை முடிச்சிட்டியா? ஒன்னே கேட்க காணா. வந்த உடனே கொழுந்தனார் எங்க அப்படின்னு மட்டும் கேட்க தெரியுது. கனி, நீ என்ன வேணா சொல்லு, ஆனா தேனுக்கு கொழுந்தனார் மேலதான் அதிக பாசம் இல்ல தேனு? ஏய், அவ சும்மாவே என்னை திட்டுவாடி, நீ வேற அவளுக்கு எடுத்து கொடுக்காத. ஓஹோ, அப்படி போதா சந்ததி?
அண்ணி, கனி, இந்த ஜூஸ அண்ணிட்ட கொடு. அண்ணி ஜூஸே குடிக்கிறது இல்ல.
இந்தாக்கா, முதல்ல இந்த ஜூஸை குடி பாப்போம். சரி கனி. கனி, உனக்கு ஒன்று தெரியுமா? தேனு சொல்றா, சஞ்சய பார்த்து கனி பயந்துக்குவான்னு. அடியே, நான் எப்படி அப்படி சொன்னேன்? எதுக்குடி இப்ப என்ன கோர்த்து விடுற? நீ சும்மா இரு, நான் பேசுறத மட்டும் கேளு. ஆமா, அது உண்மைதான். சஞ்சய பார்த்தா எனக்கு பயமா தான் இருக்கு.
ஏ கனி, என்ன பார்த்து உனக்கு பயமா? உண்மையை சொல்லு, நான் தானே உன்னை கண்டு பயந்துட்டு இருக்கேன்.
அப்படியா சஞ்சய்? உனக்கு என்னை பார்த்தா பயமாவா இருக்கு? அப்ப என்னை பார்த்தா உனக்கு பேய் மாதிரி தெரியுதா?
ஐயோ சாமி, உங்ககிட்ட என்னால பேச முடியாது, என்ன ஆளை விடு.
என்னமோ தெரியல சஞ்சய், எனக்கு உன்னை வர வர ரொம்ப பிடிக்குது.
என்னதான் நீ எனக்கு அத்தை பையனாக இருந்தாலும் ஏதோ ஒரு தெரியல எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு. நீயும் நானும் ஒன்றா இருந்தா இப்படியே சண்டை போட்டுட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன்டா. இதை எப்படி நான் உங்ககிட்ட சொல்ல முடியும்? ஆனால் கடைசி வரைக்கும் உனக்கு நல்ல ஃப்ரெண்டாக நான் எப்பவும் உன் கூடயே இருப்பேன்.
ஏன் எனக்கு கனியை பார்க்கும்போது மட்டும் உள்ள ரொம்ப சந்தோஷமா இருக்கு? அவகிட்ட இன்னும் கொஞ்ச நேரம் பேசணும் போல இருக்கு. சண்டை போட்டா கூட எனக்கு கஷ்டமா இருக்கு. ஆனா எனக்கு இப்படி வந்ததே இல்லை எந்த ஃபீலிங்கும். இப்போ ஏன் கனிட்ட மட்டும் எனக்கு இந்த மாதிரி தாட்டு வருது? முட்டாள் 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 சஞ்சய், திரும்பவும் நீ அதே தப்பு பண்ண பாக்குற. ஏன் இப்படி பண்ற நீ? கனி கூட இருக்கையில சந்தோஷமா இருக்குன்னா அந்த சந்தோஷத்தை மட்டும் அனுபவி, வேற எதை பத்தி யோசிக்காத. இப்ப நீ முன்னேறணும் உன் வாழ்க்கையில. உன்னை தப்பா பேசுனீங்க முன்னாடி நீ வாழ்ந்து காட்டணும். அது மட்டும்தான் உன் மனசுல நிக்கணும். வேற எதை பத்தியும் நீ யோசிக்கவே கூடாது.
சஞ்சய்,
கனி,
எப்படி போகுது உன் வேலையெல்லாம்?
நல்லா போகுது கனி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டே மாசம்தான் ஆகுது, ஆனாலும் இன்க்ரிமெண்ட் போட்டு கொடுக்குற அளவுக்கு டெவலப்மெண்ட் ஆயிருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமாம், மொத மாத சம்பளத்தில் அத்தைக்கு சீலை எடுத்து கொடுக்குறேன்னு கொடுத்துட்டியா?
ம், கொடுத்துட்டனே.
என்னடா என்கிட்ட சொல்லவே இல்லை நீ.
கனி, அன்னைக்கு கிரீன் கலர் சாரி எடுத்தல்ல, அதான் நானும் அம்மாவுக்கு எடுத்தேன். சரி உங்ககிட்ட காட்டலான்னு தான் நான் வந்தேன். அதுக்குள்ள நீயும் அதே மாதிரி வச்சிருந்தியா? சரி அதை கிஃப்ட் பண்ண போறேன்னு சொல்லிட்டு தான் நான் எதுவும் சொல்லலை. அந்த சாரியை எடுத்து நான் அம்மா கொடுத்துட்டேன்.
ஓ சரி சரி, அப்ப ஈயம் பூசுன மாதிரியாச்சு பூசாத மாதிரியாச்சா என்கிட்ட? <laughs> சரி சஞ்சய், நாங்கள் கிளம்புறோம்.
<laughs>
ஆமாம் சஞ்சய், நாங்கள் இன்னைக்கு கிளம்புனாதான் வீட்டுக்கு போகிறக்கு சரியாக இருக்கும்.
ம் சரி, பார்த்து போங்க.
ம்,
இந்த பொண்ணு ஏன் இப்படி பண்றா? ஏன் டைம் ஆச்சு இன்னும் வீட்டுக்கு வராம என்ன பண்றானே தெரியலையே.
நான் காலையில் போகையிலே சொல்லி தானே விட்டேன், ஆறு மணி ஆனால் வீட்டில் இருக்கணும்னு. காலையில் ஒம்பது மணிக்கு போயிட்டு சாயந்தரம் ஆறு மணிக்கு வீட்டுக்கு வரக்கு என்ன பிரச்சனை அவளுக்கு? எங்கே போய் ஊர் சுற்றிட்டு வரா என்ன ஏதோ ஒரு வார்த்தை கேட்குறீங்களா, கேட்க விட்றீங்களா என்ன?
அவ தான் சொல்லிட்டு போனால்ல அவளுக்கு மீட்டிங் இருக்குன்னு, முடிச்சுட்டு வந்துருவா. நீ எதுக்கு இவ்வளோ கோவப்படுற?
உங்களுக்கு புரிய மாட்டேங்குதுங்க. வயசு பிள்ளைய பெத்து வச்சுட்டு வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்கிறேன் நான்.
கனி,
மணி என்னடி ஆச்சு? ஏம்மா வாட்ச் ஓடலையா? லொல்லு பேசாத, மணி என்னாச்சுன்னு உன்னை கேட்டேன். மணி ஏழு. ஏழு மணி வரைக்கும் உனக்கு என்ன வேலை? ஆஃபீஸ்லேருந்து ஆறு மணிக்கு கிளம்பிட்டியா? அம்மா, நான் ஆஃபீஸ்லேருந்து ஆறு மணிக்கு கிளம்பிட்டேன். தேனை பார்க்கணும் போல இருந்தது, அதான் நானும் வெண்ணிலாவும் போய் தேனை பார்த்துட்டு வந்தோம். ஆஃபீஸ்லேருந்து எப்படி போனா தேனை பார்க்கறக்கு? சஞ்சய் வந்து கூட்டிகிட்டு போனான். அவன் கூட ஊர் சுற்றிட்டு இருக்க நீ. அவன் கூட எதுக்கு நீ சுற்றிட்டு இருக்க? நானும் பார்த்துட்டே இருக்கேன். துணி கடைக்கு போனாலும் அவன் கூட போற, ஆஃபீஸ் போனாலும் அவன் கூட போற, கடைசியில் அவன் கூடயே அவங்க வீட்டுக்கும் போற. என்ன தாண்டி நினச்சிட்டு இருக்க நீ? அம்மா, நீ என்ன பேசுற? நானும் அவனும் சின்ன வயசுலேருந்து ஒன்றா தானே விளையாண்டோம். அப்ப இருந்து நானும் அவனும் அவ்வளோ க்ளோஸாக இருப்போம், சண்டை போட்டுக்குவோம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீ ஏன் இப்போ இப்படி பேசுற? ஏதோ நான் தெரியாத பையங்கூட இப்போ ஊர் சுற்றிட்டு வந்த மாதிரி நீ பேசிகிட்டு இருக்க. என் அத்தை பையங்கூட போய் நான் பார்த்துட்டு வரேன். கேட்டிங்களா உங்கள் பொண்ணு சொன்னதை? இங்கே பாருங்க, உங்களுக்கும் உங்கள் பிள்ளையும் நல்ல ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. எக்காரணத்தை கொண்டு உங்கள் அக்கா வீட்டில் சம்மந்தம் பண்ண மாண்டேன், என் பிள்ளை அங்கே கட்டி கொடுக்கவும் மாண்டேன். நீங்கள் தேவையில்லாம மனசில் ஆசை ரெண்டு பேர் வளர்த்துக்கிட்டு இருக்காதீங்க. இங்கே வரடி, உனக்கும் சொல்கிறேன், நல்ல ஞாபகத்தில் வச்சுக்கோ. இனிமே அந்த பையன் கூட நீ எங்கால ஊர் சுற்றிக்கிட்டு இருந்த நல்லா இருக்காதாமா. என்னாச்சுப்பா, எதுக்கு அம்மா இப்போ வாழு வாழுன்னு கத்திட்டு போகிறாங்க?
அதை விட்டு தள்ளுமா. உங்க அம்மா எப்பவும் கத்துறது தானே.
ஏப்பா, சஞ்சய் எனக்கு முறை பையன், என்னை கல்யாணம் பண்ணிக்கிற முறை தானே. ஆனால் அம்மா ஏன் உங்களை அப்படி திட்டிட்டு போகிறாங்க? ஏன் அத்தை கூட அவங்களுக்கு ஒத்து போக மாட்டேங்குது?
அது நாத்தனாருக்கு நங்கையாளுக்கு இருக்க பிரச்சனை, அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. சண்டை ஓட்ட போட்டுக்கிட்டு நான் ஒண்ணுமே சொல்ல, அவ தான் எப்ப பாரு சொல்லிக்கிட்டே இருக்கா. நீ ஏன்டா சஞ்சய் கூட போய் சுத்திட்டு இருக்க?
அப்பா, நான் அவங்க கூட சின்ன வயசுல இருந்து தானே விளையாடிட்டு இருக்கேன், சுத்திட்டு இருக்கேன். இப்போதான் நீங்கள் என்ன முத முறையாக பார்க்குற மாதிரி கேட்குறீங்க.
ஹம், உங்ககிட்ட பேசி ஜெயிக்கவே முடியாது. அப்படியே உங்க அம்மா மாதிரியே நீயும்.
இங்கே வாரு, உனக்கு பொண்ணு பார்க்கறக்கு மாப்பிள்ளை வீட்டிலேருந்து நாளைக்கு வராங்க. நீ ஆஃபீஸ் ஒன்றும் போக வேண்டாம், லீவ் போட்டுரு. அம்மா, யாரை கேட்டு நீ முடிவு பண்ண? உன் இஷ்டத்துக்கு எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டியே என்ன? ஏய், நான் உன்னை பெத்தவடி, யாருக்கிட்ட போய் நான் கேட்கணும்? எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிற இன்ட்ரெஸ்டே இல்லைம்மா. தயவு செஞ்சு என் கல்யாணத்தை பற்றியெல்லாம் இப்போதைக்கு பேசாத. இங்கே வாருங்க, நாளைக்கு ஒம்பது மணிக்கு கோயிலுக்கு போகிறோம், மாப்பிள்ளையே பார்க்குறோம். உங்கள் பிள்ளைகிட்ட தெளிவாக சொல்லிடுங்க. மாண்டம் கீண்டன்னு சொன்னா நல்லா இருக்காதாம்மா.
என்னங்க இங்க வந்து தனியா நின்று என்னமோ யோசிச்சுட்டே இருக்கீங்க?
தேனு, நீ சஞ்சயை கவனிச்சியா? கனி வந்ததுக்கு அப்புறம் சஞ்சயோட வாழ்க்கையில நிறைய மாற்றம் தெரியுது. அவன் வேலைக்கு போறான், சம்பாதிக்கிறான், அவன் செலவை அவ பாத்துக்கிறான், நம்ம குடும்பத்தையும் பாத்துக்கிறான். கனி நம்ம சஞ்சய்க்கு கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது.
நீங்க சொல்றதெல்லாம் சரிதாங்க. ஆனா சஞ்சய் மனசுலயும் கனி மனசுலயும் என்ன இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டா தானே ஆகும். கனி படிச்சவன், ஆனா நம்ம சஞ்சய் அப்படி இல்லைல்ல. பிந்து சஞ்சய் வாழ்க்கையிலேருந்து விட்டுட்டு போனது ஒரு விதத்தில் நல்லதுதானாலும் இன்னொருக்கா அந்த ஏமாற்றத்தை தாங்கறதுக்கு கொழுந்தனார் மனசுல தெம்பு இல்லைங்க.
நீ சொல்றது எனக்கு புரியுது. ஆனா அவன் எவ்வளோ நாள் இப்படியே இருப்பான்? அதை சொல்லு பார்க்கலாம். அண்ணி, இன்னும் சாப்பிடாம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இந்தாங்க, முதல்ல இதை சாப்பிடுங்க பாப்போம்.
இல்லை கொழுந்தனாரே, நான் கீழே போய் சாப்பிட்டுக்கிறேன். கொழுந்தனாரே, உங்க அண்ணா உங்ககிட்ட ஏதோ கேட்கணுமா?
ஏன் என் பொண்டாட்டிக்கு என் மேல என்ன கொலவெறி?
<laughs> ஏங்க, கொலவெறி எல்லாம் ஒன்றும் இல்லை. நான் கீழே போகிறேன், நீ கொழுந்தனார்கிட்ட கொஞ்சம் பொறுமையாக எடுத்து சொல்லுங்க, சரியா?
ம் என்னன்னா அண்ணி புதிர் போட்டுட்டு போறாங்க. டேய், அதை விடு. உங்ககிட்ட நான் ஒன்று கேக்கட்டா? நீ எப்ப கல்யாணம் பண்ணிக்க போற? பிந்து உன்னை வேண்டான்னு சொல்லிட்டாங்கறக்காக நீ கல்யாணமே பண்ணிக்காம இருக்க போறியா? நீ எதுவும் பேச வேண்டாம். உன் மூஞ்சிய பார்த்தாலே என்னன்னு தெரியுது. ஆனா நான் சொன்னதை கொஞ்சம் நீ யோசிச்சு பாருடா.
சஞ்சய்,
கனி, நீ என்ன பண்ற இங்க?
நீ தானே என்ன நினைச்ச? அதான் நீ நினைச்ச உடனே நான் வந்துட்டேன்.
கனி, ஓய் மேடம், என்ன நிலாவை ரொம்ப ரசிச்சிட்டு இருக்கீங்க?
சஞ்சய் நீயா? நீ எதுக்கு இங்க வந்த? அம்மா பார்த்தாங்கன்னா திட்டுவாங்கடா, முதல்ல இங்கிருந்து போ.
நான் எதுக்கு போனோம்? அத்தை வந்தா நான் பேசிக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத.
சஞ்சய் போ சஞ்சய், அம்மா வந்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க?
ம், நான் போகவே மாட்டேன்.
கனி உள்ளவா முதல்ல. அம்மா, சஞ்சய் எங்க போயிட்டான்? ஏ கனி, அம்மா பேசுனது கோச்சுக்கிட்டியாடா? அம்மா உன் நல்லதுக்கு தானே சொல்லுவேன். காலையில நேரமே நம்ம கோயிலுக்கு போறோம், மாப்பிள்ளைய பாரு, பிடிச்சிருந்ததுன்னா சரின்னு சொல்லிடுவோம், இல்லாட்டி வேண்டான்னு சொன்னா கிடக்குது. என் கூட கோயிலுக்கு மட்டும் வா சாமி.
நாளைக்கு போய் முத வேலையாக சஞ்சயை பார்க்கணும். எதுக்கு தேவையில்லாமல் அவன் வீட்டுக்கு வரானே தெரியல. அவனை பார்த்து ஒரு திட்டு திட்டினா தான் ஆகும். என்னடி நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கேன், நீ ஒன்றும் பேச மாட்டேங்கிற. ஏ கனி, உன்னை தாண்டி கூப்பிட்றேன். அம்மா கூப்பிட்றது காதில் உழுகுதா இல்லையா? ஆ என்னம்மா? நாளைக்கு கோயிலுக்கு வா, மாப்பிள்ளைய பாரு, பிடிச்சிருந்தா முகூர்த்தத்தை தேதி குறிச்சிட்டு வந்துடுவோம், சரியா? ம், நீ திருந்தவே மாட்டம்மா. ஆ சரிம்மா. சரி வா, கீழே போகலாம். ம்.